இந்த வீடியோ bali யில் இருக்கிற Turtle Island, அதாவது ஆமை தீவுன்ற ஒரு இடத்துக்கு போன நேரம் எடுத்தது. இங்கே தான் அந்த 6 அடி வௌவால், அதாவது பறக்கைக்கு இப்படி சட்டியை விரிச்சு தண்டா ஒரு பக்கத்துல இருந்து மற்ற பக்கம் கிட்டத்தட்ட 6 அடி இருக்கும் அந்த வௌவால் இருக்குது. அதோட இது வந்து ஒரு ஆமைகள் காற்பகம் மாதிரி. இந்த இப்படி ஏதாவது ரெண்டு அடிபட்டு ரெண்டு வார ஆமையை இங்கே வந்து குணப்படுத்தி அப்புறம் திருப்பி கடலுக்கு விடுறவ. அதோட இதில் இந்த கரையில் வந்து முட்டை இட்டு அப்புறம் அந்த முட்டைகளை எல்லாம் எடுத்து அப்புறம் குஞ்சு பறிச்ச அப்புறம் அதையும் திருப்பி கடலுக்கு கொண்டே விடுறவையாம். இந்த இதில் வந்து நீங்கள் அந்த ஆமைகளை எல்லாம் இப்படி தூக்கி கையில் வச்சு பார்க்கலாம். அதோட நிறைய இங்கே நார்மலாக நேட்டிவ், அதாவது bali யில் இருக்கிற மிருகங்களை எல்லாம் பறவைகள் வச்சிருக்கணும். அதோட பாம்பு, இப்படி இந்த உடும்புகள், ரெப்டைல் வகையெல்லாம் நீங்கள் கையில் தூக்கி தரலாம். இதுதான் அந்த பெரிய ஃப்ளையிங் ஃபோக்ஸ்ன்னு அந்த 6 அடி அகலமான வௌவால். எப்படி அந்த விருப்பம் உங்களுக்கு கேப்பினம் நீங்கள் கையில் தூக்கி வச்சிருக்கலாம். இது லூவாக்கண்டு மரநாய். இதுதான் அந்த கோப்பி, ஸ்பெஷல் கோப்பி ஒன்று செய்கிறவ. அதோட இங்கே நிறைய வாட்டர் ஸ்போர்ட்டும் செய்யலாம். அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுக்க இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த Turtle Island bali சவுத்தில் இருக்குது. இதில் தெரிகிறதான் இந்த ஐலண்ட், அந்த Turtle Island என்று சொல்கிற இடம். இதுக்கு போட்டில் நாங்கள் போனாங்கள். அப்படி சின்ன ஸ்பீட் போட் மாதிரி அதில் தான் கூட்டிக் கொண்டு போவினோம். இப்போ அதில் தான் நாங்கள் இந்த டேர்ட்டில் ஐலண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதில் இந்த தண்ணிக்குள்ளே தான் அந்த போட்டை நிப்பாட்டிவினோம். என்ற அந்த கரைக்கு போட் வராது. இப்படி முழங்கால் அளவு தண்ணிக்குள்ளே இறங்கித்தான் அப்புறம் நடந்து வர வேணும். இது அந்த கடல் தண்ணி மேன் அப்படி ஒரு ஏரி மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே நிற்குது. சுத்த வேற அப்படி அங்கால எல்லாம் நிலங்கள் இருக்குது. அதால் பெருசாக அலி ஒன்றும் வராது. இது கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாங்கள் ஒரு 20 நிமிஷம் போட்டில் வந்திருப்போம். இதுதான் அந்த டேர்ட்டில் ஐலண்டில் இருக்கிற அந்த ஆமைகள் காப்பகம். அதோட இங்கே வேறு மிருகங்கள் பறவைகளும் இருக்குது. இதை பார்க்கத்தான் நாங்கள் வந்து இங்கே நிறைய ஆமைகள் வந்து இதுகள் வந்து இப்படி கரைகளுக்கு வந்து திருப்பி போயிடலாம். அல்லது இப்படி காயப்பட்டு வந்த ஆமைகளை இவை இங்கே வச்சு பராமரிச்சுட்டு அப்புறம் திருப்பி கொண்டே விடுவினமாம் கடலுக்கு. அதோட அந்த சில ஆமைகள் அந்த குட்டி அந்த முட்டை போட்டு அப்புறம் குஞ்சு பொரிச்ச அந்த ஆமைகளையும் பிறகு வச்சிருந்துட்டு ஒரு கொஞ்ச நாளாக விடுவினமாம். இந்த ஆமை ஏதோ சுறா ஏதோ கடிச்சு அந்த ஒரு பக்க கால் பக்க சட்டையை காண இல்லை. அதையும் அதை வெளியில் போனால் அது வேறு ஏதாவது பிடிச்சிடுமண்டு அதை இங்கேயே வச்சு பாதுகாக்கணும் அந்த ஆமையை. இல்லை நிறம் நிறம் இல்லை, இது ஒரு வித்தியாசமான ஒரு ஆமை. அப்படி நிறைய வகை ஆமைகள் இங்கே இருக்குது.
இது அந்த கடல் தாவரத்தை தான் சாப்பிட்றது. அப்புறம் அங்கால இன்னொரு இடத்துல போனால் இந்த இடத்துக்குள்ள நாங்களே எங்களுக்கே அந்த கடல் தாவரத்தை தருவினோம். நாங்கள் அந்த ஆமைகளுக்கு இப்படி ஒரு தடியால் கொடுக்கலாம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதுதான் அந்த இது. இதை பார்த்திங்கன்னா அந்த பங்காளி ஒரு பெட்டிக்குள்ளே அந்த புல்லுகள் தாவரம் மாதிரி இந்த ஆமைகள் சாப்பிட்ற இதை வச்சிருக்கணும். அதை நாங்கள் இப்படி தடியில் எடுத்து அதை கொடுத்தால் அது இப்படி கிட்ட வந்து அதை சாப்பிடும். இந்த இது ஒரு அந்த ஒரு இதில் கூடுதலாக இந்த இருக்கிற ஆமைகள் எல்லாம் கூடுதலான அந்த இப்படித்தான் அந்த மேலே பார்த்திங்கன்னா இந்த இப்படி பட்டி பட்டியாக அதை விட இந்த சிவப்பு கலர்லேயும் 2-3 ஆமை நின்றது அதுக்குள்ள. அதோட அப்புறம் அஞ்சால வந்தீங்கன்னா அப்புறம் இப்படி அந்த சின்ன ஆமைகளை எல்லாம் இப்படி தருவினம் கையில் நீங்கள். இது இன்னொரு வித்தியாசமான கடல் ஆமை. இதுவும் கடல் ஆமை தான். இப்படி இந்த கிட்டத்தட்ட குருவி மாதிரி தான் பறக்குது. இது வந்து இப்போ கிட்டடியில் தானாம் குஞ்சு பொரித்தது. இதை இன்னும் ஒரு கொஞ்ச காலம் ஒரு 2-3 கிழமையில திருப்பி கொண்டே கடலுக்கு விடுவினமாம். இப்படி இருந்துக்குள்ள கணக்க நிறைய அந்த குட்டிகள் இந்த மண்ணுக்க வச்சு இந்த குஞ்சு பொரிச்ச பிறகு அதை அப்படி கொஞ்ச நாள் தண்ணிக்க வச்சுருந்துட்டு புறா விடுவினோம். அதோட அப்புறம் இந்த பாம்புகளும் இப்படி இந்த இது ஒரு இங்கே இந்த bali யில் இருக்கிற ஒரு வித பாம்பு ஓணான் இதுகளையும் நீங்கள் விருப்பம் வேண்டா பெட் பண்ணலாம். இப்படி கழுத்தில் போட்டு படம் எடுக்கலாம். அல்லது இப்படி கையில் இது ஒரு பெரிய ஒரு ரெப்டைல் மாதிரி. அதோட இது ஒரு பெரிய ஆந்தி உண்டு. இதையும் இந்த இதுக்குள்ளே இப்படி சூ மாதிரி கூட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். இதுவும் பெண்ணாம் பெருசு. முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வட்டமானது உண்டு. பெரிய கூர்ச்சொண்டு. இது கூடுதலாக எலிகள் அதுகளை தான் பிடிக்கிறது இரவில். பிரெஞ்சால வந்தால் இதுதான் அந்த பெரிய ராட்சத வௌவால். இதுலேயும் நிறைய இங்கே இருக்குது. இதை வந்து ஜயன் கோல்டன் கிரவுண்ட் ஃப்ளையிங் ஃபோக்ஸ்ன்றது. தமிழில் இதை ராட்சத தங்க கிரீடம் அணிந்த பறக்கும் நரி என்று பெயர். இது கிட்டத்தட்ட 6 அடி, சில வேளை அதை விட கூடவும் அது இந்த சட்டை இந்த பறந்துதண்டா ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கம் கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது. அப்படி இதை ஆட்ட அந்த சட்டையை விரிக்குது. இது இதுலேயே நல்ல பெரியது. இது கிட்டத்தட்ட 6 அடி இருக்குமென்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் அப்படி உங்களை கையில் தடவினம் நீங்கள் அப்படி கையில் இப்படி தூக்கி பிடிச்சி இதெல்லாம் கடிக்காது. அப்படியே ஜென்டிலாக நீங்கள் இதெல்லாம். இது வந்து லூவாக்குன்றது. இது மர நாய் தமிழில் இதுக்கு பேர். இது வந்து அந்த கோப்பி பழங்களை சாப்பிட்டு அப்புறம் அந்த சாப்பிட்டு போடுற அந்த கோப்பி புழுக்கைகளை அப்புறம் அதை எடுத்து கழுவி வறுத்து அதில் தான் இந்த லூவா கோப்பி செய்கிறவன். இது வந்து ஒரு ஃபேமஸ் உலகத்திலேயே. சரியான விலை இந்த கோப்பி. ஒரு கோப்பி $10 US dollar வரும் அந்த கோப்பி. அதுவும் நான் முதல் ஒரு வீடியோ போட்டேன் விளக்கமாக இதை பற்றி. அதுதான் இந்த மிருகம் மரநாய் லூவாக்கண்டு. உடைஞ்ச வேறு இது இந்த இப்படி சின்ன வான்கோழிகள் மாதிரி இதுகளெல்லாம் இங்கே வச்சிருக்கேன் நம்ம ஷோவுக்கு. இது நீங்கள் சின்ன பிள்ளைகளோட வந்தால் அவைக்கு இது இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இதை வந்து பார்க்க. அதோட அப்புறம் இங்கே வேண்ட ட்ரெடிஷ்னல் bali இந்த மியூசிக்குகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அதையும் இதில் வந்து இந்த இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கிற இடத்துல இளநீர் குடிக்கலாம், இதுகளை ப்ளே பண்ணலாம். இது அப்படி பெரிய அப்படி பானை மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான சவுண்ட் எழுப்பும். அதான் இந்த இது. நாங்கள் இதை பார்த்து முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2 மணித்தேலத்துக்கு கிட்ட இதுக்கு இருந்திருப்போம். அப்புறம் அதே மாதிரி அந்த அவையே அந்த போட் திருப்பி வந்து எங்களை ஏற்றி கொண்டே மற்ற கரையில் விடுவினோம். அங்கே அந்த பக்கத்தில் ஒரு அழகான ஒரு கடற்கரை இருக்குது. அங்கே தான் இப்போ போக போகிறோம். அங்கே கொண்டே எங்களை இறக்கி விடணும். அங்கே வந்து நீங்கள் கடல் அதுக்குள்ளே நிறைய ஆக்டிவிட்டி செய்யலாம். வந்து நீங்கள் fly boarding, banana boat, paragliding அப்படி நிறைய ஸ்போர்ட் நீங்கள் இதுக்குள்ளே வந்து செய்யலாம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பனானா போட் இருக்குது. அதில் ஒரு 4-5 பேர் இருந்து போகலாம். அதில் பின்னுக்கு பேராகிளைடிங் செய்யணும். இப்படி ஒரு பேராசூட் மாதிரி அதில் அப்படி 2 அல்லது 3 பேர். இதுதான் ஃப்ளை போர்டிங். இப்படி ஒரு தண்ணி வந்து அப்படி நல்ல ஃபோர்ஸாக வரும். அதில் நீங்கள் நிற்காத அப்படியே உங்களை மேலே தூக்கி கொண்டு போகும். இந்த அப்படி அந்த தண்ணிக்க செய்கிற விளையாட்டெல்லாம் இந்த கடற்கரையில் செய்யலாம். அதோடு இங்கே ஜெட்ஸ்கி, அந்த ஸ்கீடு, இந்த மோட்டார் சைக்கிள் மாதிரி அதை நீங்கள் ரன் பண்ணி ஓடலாம். அல்லது இப்படி போட்டை ரன் பண்ணி அங்கே மற்ற பக்கங்களெல்லாம் போய் வரலாம். அப்படி நிறைய ஆக்டிவிட்டி இங்கே செய்யலாம். இது ஒரு நல்ல வடிவான ஒரு பீச். இதில் பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அப்போ நாங்கள் இங்கே தான் லஞ்சுக்கு அப்படியே புக் பண்ணாங்க. அதோட இங்கே அப்படி இதில் அப்படியே வெயிட்ட சொன்னால் அப்படி நெட்டெல்லாம் கட்டி விடிவினோம். நீங்கள் குரூப்பாக வந்தால் பாஸ்கெட் பால் எல்லாம் விளையாடலாம். இதில் பின்னுக்கு அதெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட் அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு புக் பண்ணியிருக்கிறோம் இதில். அதோட இங்கே இந்த கடற்கரையில் இந்த இதில் சீ ஃபுட் வந்து ஃபேமஸ். நீங்கள் லொப்சர், நண்டு, இறால் என்ன வேணுமென்றாலும் முதலேயே சொன்னீங்கண்டா உங்களுக்கு செய்து தருவினம். அதில் வந்த கொஞ்சம் பிள்ளைகள் அந்த இது பேராகிளைடிங் செய்ய போகிறேன்ட்டு இப்போ அந்த போய் புக் பண்ணிட்டு இதில் வந்திருக்கணும். இது வந்து அப்படியே கூட்டி கொண்டு போவினோம். இதில் 3 பேர் போயினோம். அவை அங்காலே ஒரு அந்த பேராகிளைடிங் போட் கொஞ்சம் தள்ளித்தான் நிற்கும். இவை வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பீட் போட் மாதிரி ஒன்றில் ஏற்றி அப்புறம் அங்கே கூட்டிக் கொண்டே அதில் ஏற்றி வினோம். இப்போ தான் போய் கொண்டிருக்கணும். இப்போ நான் ஒரு ட்ரோனால் அந்த இதை மேலே இருந்து எடுக்கிறேன். இதுதான் அந்த சின்ன ஜெட் போட் உண்டு. இதில் கூட்டிக் கொண்டே அப்புறம் அங்கால அந்த கொஞ்சம் தள்ளி தாழ்ப்பமான கடலுக்குள்ளே அந்த இது பெரிய ஸ்பீட் போட் நிற்கும். அதுதான் அந்த பேராசூட்டை கட்டி இழுக்கு அந்த ஸ்பீட்லேயே அது அப்படியே மேல் எழும்பும். கொஞ்சம் தூரம் அப்படியே இழுத்து கொண்டு போவினோம். அதில் அப்படியே ஊஞ்சல் மாதிரி இப்படி 2 பேர் 3 பேர் அப்படி இருக்கலாம். அப்படி இழுத்து கொண்டு போக அப்படியே அதில் இருக்க ஃபன்னாக இருக்குமெண்டு இவ போயினோம். இதுவும் நல்ல ஒரு அழகான கடற்கரை, நல்ல கிளியரான தண்ணி. இந்த போட் மேலே இருந்து நான் இதை ட்ரோனால் எடுக்கிறேன். சின்னனாக தெரியுது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தி லைக் பண்ணிங்கண்டா போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடனே பார்க்கலாம். இது கிட்டத்தான் ஏர்போர்ட். பார்த்தீங்கன்னா மேலாலே ஒரு பிளேன் ஒன்று போகுது. இங்கே வெதர் வந்து முதல் நல்லா இருந்தது, இப்போ கொஞ்சம் புவராக இருக்குது. இந்த முயில இப்படி இருந்தால் தான் நல்லது, அல்லது பயங்கர வெயிலாக இருக்கும். இதுதான் இந்த இது பார்த்திங்கன்னா அதில் இருக்கினம் 3 பேரும். இப்போ அந்த ஸ்பீட் போட் இழுத்து கொண்டு போக அப்படியே இந்த பேராசூட் அப்படியே மேலே போகுது. இதை இங்கே பேராகிளைடிங்கன்னு சொல்கிறவ. லைஃப் ஜாக்கெட் எல்லாம் தருவினம். அப்படி தண்ணிக்க விழுந்தாலும் நீங்கள் தாழ மாட்டீங்கள். நாங்கள் போன நேரம் இதுக்கு $70 ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணவ US dollar இந்த பேராகிளைடில் போகிறதுக்கு. அதோட இந்த படமும் எடுத்து தருவினம், அதுக்கு எக்ஸ்ட்ராவாக காசு கொடுக்கணும். இது வீடியோ நான் கடற்கரையிலேருந்து நான் எடுத்த வீடியோ. நீங்கள் அப்புறம் படமாகவே எடுப்பீங்கன்னா நீங்கள் போய் அதை பார்த்துட்டு படத்தை விருப்பம் வேண்டலாம்.